வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண்ணுக்கான மருத்துவம், கண்ணுக்கான முத்திரை, கண்ணுக்கான வர்ம புள்ளி, கண்ணுக்கான சித்த மருத்துவம் என்னென்னு பார்க்க போகிறோம். கண் பார்வைக்காக, அதாவது கண் பார்வைக்கான உங்களுக்கு முத்திரைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை விரல்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஜாயின் பண்ணி கட்டை விரல் வந்து கண்ணு பக்கமும் சுண்டு விரல் வந்து சூரியனை பார்த்து இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு காலையில் ஒரு 6 மணி அல்லது சாயந்தரம் ஒரு 6 மணி போல் உங்களுக்கு மாடியில், பால்கனியில், இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே போய் நின்றுக்கலாம், இல்லைன்னா ஜன்னல் வழியாக அந்த மாதிரி எங்கே உங்களுக்கு சூரியன் தெரியுதோ அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் இப்படி கட்டை விரல் பக்கமாக இப்படி இப்படி நீங்கள் சூரியனை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வழியாக சூரியன் நல்லா தெரியும். அதோட ஒளிக்கற்றை அப்படியே குவிஞ்சு வந்து நம்ம கண்ணுக்குள்ளே போகும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த சூரிய ஒளியில் உள்ள சக்தி வந்து நம்ம கண்ணுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு உறிஞ்சிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்ணுலேயும் அதே மாதிரி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 10-10 நிமிஷம் நீங்கள் சூரியனை பார்த்தீங்கன்னாவே கண்ணில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீந்துரும். பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா வர்ம புள்ளின்னு எடுத்திங்கன்னா காதுக்கு பின்னாடி இருக்குது. அதாவது காது கீழே தொங்குது பார்த்தீங்களா மடல், இந்த இடத்துல பின்னாடி இந்த தோடு போடுற இடம், இந்த திருகாணி மற்ற இடத்துக்கு நேரம் வரும். அதுக்கு அந்த இடத்துல வச்சிங்கன்னா ஒரு குழி மாதிரி தெரியும். அந்த குழியில் அழுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு வலி இருக்கும். அந்த இடம்தான். அந்த இடத்துல நீங்கள் இப்படி விரலை வச்சு மேல் நோக்கி ஒரு 21 தடவை அழுத்தம், கீழ் நோக்கி ஒரு 21 தடவை அழுத்தம், அப்புறம் சைடு இந்த சைடு ஒரு 21 தடவை அழுத்தம் முன்பக்கமாக, அப்புறம் பின்பக்க சைடாக ஒரு 21 தடவை அழுத்தம். இந்த மாதிரி டெய்லி அழுத்தம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம், கண்ணுக்கு ரத்த ஓட்டம் சீராக போய் கண் பார்வை சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் அன்னாச்சி பூன்னு கிடைக்கும். அது வந்து அன்னாச்சி பழ பூ இல்லை, உங்களுக்கு வந்து பிரியாணியில் போடுற ஸ்டார் பூ இந்த மாதிரி இருக்கும். அன்னாச்சி பூ இந்த மாதிரி பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நல்லா இந்த பூவை ஒரு பூ டெய்லி ஒரு பூ எடுத்துக்கங்க. ஒரு காலையில் 11 மணி போல் நல்லா இடித்து நல்லா தூளாக்கி ஒரு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சா ஒரு டம்ளர் தண்ணியாக வற்ற வச்சு அதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் உள்ள கேட்ராக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி சரியாயிரும். பார்த்தீங்கன்னா கண் பார்வை நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நேத்திரப்பூண்டு தைலம் சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு சொட்டு விடலாம் கண்ணில். இல்லைன்னா இளநீர் கொழும்பு அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதையும் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு சொட்டு விடலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் முருங்கை மர பூ, அந்த பூவை எடுத்து டெய்லி ஒரு 6 பூ ஒரு பவுலில் தண்ணி, ஒரு சின்ன பவுல் எடுத்துங்க, அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அதில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக முருங்கை பூ கிடச்சா அது ஒரு 6 பூ எடுத்துகிட்டு போய் சூரிய ஒளியில் வைங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு வச்சு ஒரு 12 மணி போல் எடுத்து அந்த பூவெல்லாம் புழிஞ்சு வெளியே போட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் கண் பார்வை அவ்வளோ தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி உங்கள் கண் பார்வை அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா.
அடுத்து இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பூ கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் காஞ்ச பூ விற்கிது, இல்லை பொடி விற்கிது, அதை போட்டு கூட நீங்கள் பவுலில் வெளியே வச்சு வடிகட்டி குடிக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதை விட பெஸ்ட்டு இந்த அன்னாச்சி பூ தான். அந்த அன்னாச்சி பூவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏயும் சியும் இருக்குது. இந்த விட்டமின் ஏ கண்ணுக்கு அவ்வளோ நல்லது பார்த்தீங்கன்னா. இந்த அன்னாச்சி பூவை நீங்கள் எல்லா கடையிலுமே, நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி முயற்சி பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு ரிசல்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் உங்களுக்கு கண்ணோட இது பவர் திரும்ப வந்துடும் பார்த்தீங்கன்னா. கண்ணு மேலே பார்க்குறது இப்படி மேலே ஒரு 21 தடவை, கீழே ஒரு 21 தடவை, இப்படி மேலேயும் கீழேயும் இப்படி 21 தடவை பார்க்கணும். அப்புறம் இந்த சைடு இந்த சைடு அப்படி 21 தடவை, அப்புறம் இப்படி கிராஸில் இப்படி 21 தடவை, இந்த கிராஸ் 21 தடவை. அப்புறம் விரலை வச்சு நம்ம கட்டை விரலில் நகத்தை வச்சு இப்படி பார்க்கணும். இப்படி ஒரு 21 தடவை நம்ம நகத்தை மட்டும்தான் பார்க்கணும். இப்படி ஒரு 21 தடவை. அப்புறம் இந்த சைட்லேருந்து இந்த சைடு போகும் 21 தடவை. அப்புறம் இப்படி மேலேருந்து கீழே 21 தடவை, இந்த பக்கம் 21 தடவை. அந்த மாதிரி விரல் நுனியை மட்டும் நகத்தை மட்டும் பாருங்கள். அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்புறம் கண்ணை மூடி இப்படி ஸ்ட்ரிங் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணும். இப்படி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணும். அந்த மாதிரி 21 தடவை செய்யலாம். அப்புறம் கிளாக் வைஸ் அப்படி சுற்றலாம். அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் அந்த மாதிரி சுற்றலாம். இந்த மாதிரிலாம் சுற்றலாம். நீங்கள் கண் எக்ஸசைஸ் டெய்லி ஒரு காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி கண்ணுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்தீங்கன்னா கண் ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு ரத்த ஓட்டம் சீராகும். அப்போயும் உங்களோட கண்ணில் உள்ள குறைபாடெல்லாம் நீங்கும் பார்த்தீங்கன்னா. அந்த இடத்துல ரத்த ஓட்டம் ஓட ஆரம்பித்தாலே உங்களுக்கு அந்த இடத்துல உள்ளதெல்லாம் சரியாகும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணில் வந்து கண்ணோட குளிர்ச்சிக்கு கண்ணோட இதுக்கு முட்டை, அவிச்ச முட்டையை வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி கண் ரெண்டுலேயும் வச்சு ஒரு துணியை வச்சு கட்டிட்டு ஒரு மணி நேரம் காலையில் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா போதும். அந்த கண் முட்டையை வந்து நம்ம கரு முட்டைன்னு தான் சொல்கிறோம் இல்லையா, கரு இல்லையா, நம்ம கண்ணையும் கரு விழிங்கிறோம். அதனால் அந்த கண் அந்த முட்டையை வச்சிங்கன்னா அந்த முட்டையில் உள்ள சத்தெல்லாம் தோல் வழியாக உறிஞ்சப்படும், உங்களுக்கு கண் பார்வை நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நைட் தூங்கும்போது வெள்ளரிக்காய் ரவுண்டாக கட் பண்ணி ரெண்டு கண்ணையும் வச்சுட்டு ஒரு துணியை வச்சு கட்டிட்டு நீங்கள் தூங்கலாம். அந்த மாதிரி தூங்கினாலும் உங்களுக்கு கண் வந்து நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. இந்த மாதிரிலாம் நீங்கள் கண்ணோட இது எக்ஸசைஸ் இந்த மாதிரி கண்ணுக்கு நான் நிறையா சொல்லியிருக்கேன். இதில் உங்களால் எதை ஃபாலோ பண்ண முடியுதோ ஃபாலோ பண்ணி உங்கள் கண்ணை பாதுகாத்து கொள்ளுங்கள். நம்மளுக்கு ஒளி தரும் கண்ணை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதுதான் முக்கியமான இது நம்மளுக்கு. இந்த பாதுகாத்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.